Malaysia கோலாலம்பூர்ல இருக்க ஒரு ஃபுட் மார்க்கெட்ல தான் இருக்கும். இந்த ஃபுட் மார்க்கெட்டுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜலான் அலோர் மார்க்கெட் அப்படின்வாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலாலம்பூர்ல இருக்க புக்கிட் பின்தாங்ல தான் இருக்கு. நான் தங்கியிருக்க ஹோஸ்டல்ல இருந்து ஜஸ்ட் ஃபியூ மீட்டர்ஸ்ல தான் இருக்கு இந்த இடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மலேசியாவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணதே எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2022ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட சோலோ இன்டர்நேஷனல் ட்ரிப் பிளான் போட்டுட்டு கிளம்புனேன். அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாய்லாந்து தான். தாய்லாந்துக்கு போயிட்டு பேங்காக் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல கேமராஸ் not allowed அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பக்கத்திலேயே இன்னொரு போட்டோவும் போட்டிருப்பாங்க, அதாவது durian not allowed அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்தோன்னா இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் புரியவே இல்லை. இது என்ன ஃப்ரூட், இது ஏன் இப்படி பேன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்போ, இந்த durian fruit வந்து பப்ளிக்ல சாப்பிடக்கூடாது, ஹோட்டல்ஸ்ல சாப்பிடக்கூடாது, நிறைய இடத்துல வந்து இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப எனக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்றேன், இந்த ஃப்ரூட்டை நிறைய இடத்துல நான் பார்த்தேன், நைட் மார்க்கெட்ஸ் இதெல்லாம் சுத்தி பார்க்கும்போது சரி அதை எங்கேயாவது அடுத்த தடவை பார்க்கும்போது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கரெக்டா ஒரு கடையில இந்த ஃப்ரூட்டை பார்த்தேன். அதை வாங்கிட்டு பேங்காக்ல இருக்க என்னோட ஹோட்டல்ல போயிட்டு உட்காந்து அதை சாப்பிட பார்த்தேன். பார்த்தா என் ஹோட்டல்லேயே அந்த போட்டோவை போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி durian not allowed அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரூட்டை டேஸ்ட் பண்றதுக்கு அதோட பேக்கேஜிங் இது எல்லாத்தையுமே கவரை ஓப்பன் பண்ணிட்டு ரெடியா வச்சேன். எனக்கு பெருசா ஸ்மெல்லு அதெல்லாம் எதுவுமே தெரியல. ஆனா அங்க இருக்கவங்க எல்லாருமே சொன்னாங்க இந்த மாதிரி அந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப வாடை அடிக்கும், அதனால தான் யாருக்குமே இங்க பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க அந்த ஹோட்டல்லேயே. சரி ஓகே இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா ஒரு இடத்துல போய் உட்காந்து ஓப்பன் பண்ணேன். ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரூட்டை பார்க்கும்போது எனக்கு பெருசா எதுவுமே தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்பதான் ஜஸ்ட் வெளியே போயிட்டு வந்தேன். ஸோ அதனால கோவிட் டைம் அப்படின்றதுனால ஃபோக்கை வச்சே சாப்பிட்டுருவோம், கையில அள்ளி சாப்பிட வேணாம் ஏன்னா கோவிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஃபோக்கை வச்சே நான் சாப்பிட ட்ரை பண்ணேன். அதை வீடியோவை எடுத்தேன். ஆக்சுவலா 2022ன்றதே வந்துட்டு கோவிட் பீரியடு. ஸோ அங்கதான் ஃபர்ஸ்ட் நம்ம வியூவர்ஸ் ட்ரிகர் ஆனாங்க, சார் கையில சாப்பிட மாட்டீங்களோ, பெரிய இவரா நீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நான் நூடுல்ஸே கையில அள்ளி சாப்பிடுறவன், ஆனா என்னோட காரணமே வேற, கோவிடுக்கு பயந்துட்டு தான் நான் வந்துட்டு ஃபோக்கில் அள்ளி சாப்பிட ட்ரை பண்ணேன். சரி கை கழுவி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க, கரெக்ட் தான். ஆனா நான் அங்க உட்காந்துருக்க இடம் பாத்தீங்கன்னா என்னோட ஹோட்டலோட லாபி. அந்த இடத்துல கை கழுவுறதுக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அண்ட் நான் அதை பெரிய விஷயமாவும் நான் அந்த நேரத்துல யோசிக்கல. இந்த ஃப்ரூட் எப்படியாவது டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு தான் என்னோட மைண்ட் ஃபுல்லா இருந்தது. இந்த ஃப்ரூட்டுக்கு என்னதான் டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்ட் யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அதனால இதை எதை பத்தியும் நான் கவனிக்கல. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ரூட்டை வந்துட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியல. என்னோட ஹோட்டல்ல இருக்கவங்களே ஒருத்தவங்க வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டா புட்டு அப்படியே வாயில போட்டு சாப்பிடுங்க ஃபுல்லாவே அப்படின்னாங்க. நான் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் ரொம்பவே ஃப்ரூட்ஸ் விரும்புவேன். நான் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நான் டெய்லி ஃப்ரூட்ஸ், நான் எல்லாம் தாய்லாண்ட்லயும் இருக்கட்டும் மலேசியாவிலயும் இருக்கட்டும் நான் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு நிறைய சாப்பிடுவேன். எனக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் பிடிக்கும். எனக்கு இந்த ஃப்ரூட் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரூட்டே இல்லை. பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஃப்ரூட்டை நான் ட்ரை பண்ணும்போது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஸ்மெல்லு இதெல்லாம் எதுவுமே எனக்கு பெருசா தோணல. பட் எனக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு சுத்தமா முடியல. அண்ட் அடுத்த பீஸ் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி ஏன் தான் நம்மளுக்கு பிடிக்கல, திருப்பியும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெரிய பீஸ் எடுத்து வாயில போட்டு பார்த்தேன். அப்போ என்னால் அதை சுத்தமா சாப்பிட முடியல, பயங்கரமா கொமட்டிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏன் இந்த ஃப்ரூட் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ஃப்ரூட்டை தான் கிங் ஆஃப் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இருக்கிறதுலே டேஸ்டியான ஃப்ரூட் அண்ட் அதே மாதிரி எக்ஸ்பென்சிவான ஃப்ரூட் அப்படின்னு சொல்றாங்க. பழங்களின் அரசனான இந்த DURIAN பழத்தை ஏன் என்னால் சாப்பிட முடியல, ஏன் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல. ஸோ சும்மா ஒன்று இந்த மாதிரி ஸ்டிக்கர் அங்கேயும் ஒட்டி வைக்க மாட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் என்னோட சைடில் வந்து எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கியூரியஸாக இருந்தாங்க, அது என்ன ஃப்ரூட்டு, ஏது என்ன ஏதுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ஸ்ரீலங்கா சைட்லேருந்தும் மலேசியா சைட்லேருந்தும் ஆடியன்ஸ் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் எனக்கு உளர திட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நான் கையில் அள்ளி சாப்பிடலன்றது தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுதுக்கு தெரியாத கற்பூர வாசனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸு பயங்கரமாக மலேசியன்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டு இது வந்துட்டு சூப்பரான பழம், நீ எப்படி இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அஃபெண்ட் ஆனாங்க, பயங்கரமாக திட்டினாங்க வந்துட்டு கமெண்ட்ல.
நான் இப்ப என்ன தப்பு பண்றேன் இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க?
நீ எப்படி இந்த மாதிரி நீ தப்பாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிக்கல ஆக்சுவலாக, அதனால் அப்படியே போட்டேன் அந்த வீடியோவை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்படி எனக்கு டேஸ்ட் ஆச்சோ, அது பழம் எப்படி இருந்தது எனக்கு ஃபீல் ஆச்சோ அதை தான் நான் அப்லோட் பண்ணேன். ஸோ சும்மா ஒன்று எல்லாருமே வந்துட்டு இந்த பழத்தை வந்து ஒரு ஒரு இடத்துல பேன் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் போட மாட்டாங்க இல்லையா. நான் ஆக்சுவலாக பார்க்க போனேன்னா இங்கே தாய்லாண்ட்லேயும் நான் அகெயின் நான் பார்த்தேன் இந்த மாதிரி பழத்தை பேன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மலேசியாவிலையும் நிறைய இடத்துல இந்த ஃப்ரூட் வந்து பப்ளிக்காக சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணி போர்டு வச்சிருந்தாங்க, சைன் போர்ட்ஸ். இப்போ நிறைய மலேசியன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் malaysia வாங்க, உங்களுக்கு நான் அந்த ஃப்ரூட்டை வாங்கி தரேன், கிளம்பி போய் வாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. பயங்கர கைண்டாக நிறைய பேர் பேசியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது அது கேட்கறதுக்கு. ஸோ சூப்பர் கைண்டாக அவங்க வந்துட்டு நீங்கள் இப்போவே கிளம்பி வாங்க, நான் உங்களுக்கு வாங்கி தரேன் பாருங்க சில வெரைட்டிஸு, மூசாங்கிங், அப்புறம் வந்து பிளாக் தான், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி சொன்னாங்க. இந்த வெரைட்டியில் இருக்க DURIAN ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், ஒரு முழு பழமும் கொடுத்தாலே நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். நான் எல்லாருக்குமே கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்களே ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நான் கமெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஃபஸ்ட்டு தடவை நான் வந்து கமெண்ட்ஸ் என்னால் ரிப்ளை பண்ண முடியாத அளவுக்கு போச்சுன்னா அது இந்த DURIAN video தான். ஏன்னா அவ்வளோ மலேசியன்ஸு வந்து பயங்கரமாக திட்டினாங்க, இந்த மாதிரி எப்படி நீ அப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சொன்னேன், இல்லைங்க எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அப்படி போட்டேன் அப்படின்னு எல்லாம் சொன்னேன். நீ கையில் அள்ளி சாப்பிட, கையில் எடுத்து சாப்பிட மாட்டியா, நீ பெரிய இவனா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சிலவங்க வந்துட்டு ஓகே ஃபைன், நீங்கள் வந்துட்டு malaysia வந்து ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், நீங்கள் வாங்க வந்துட்டு சொல்லுங்கள், நானே உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்களே சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நிறைய வந்து கைண்டாக வந்துட்டு சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் பிளான் பண்ணேன், சரி ஓகே இதை போயிட்டு நம்ம கண்டிப்பாக பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரூட்டை அகைன் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அண்ட் மலேசியாவில் இவ்வளோ மக்கள் இருக்காங்களே, நம்ம தமிழ் மக்கள் கண்டிப்பாக இங்கே போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் malaysia பிளானே எடுத்தேன். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு சும்மா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு இந்த DURIAN பழத்தை டேஸ்ட் பண்ணிட்டு அதை அப்படியே உங்ககிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இந்த DURIAN பழம் எங்கேருந்து வருது, எங்கே இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க, இது எங்கே ஃபார்மில் வந்து இதை வந்துட்டு கல்டிவேட் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த பழம் ஏன்னா நிறைய பேருக்கு எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்கு. என்ன விஷயம்னா ஒரு 50% ஆஃப் பீப்புள் வந்து கமெண்ட் பண்ணவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆமாம் இந்த பழம் ரொம்ப மோசமாக இருக்கும், சாப்பிட முடியாது, ரொம்ப கேவலமாக ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 50% பீப்புள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு 50% பீப்புள் வந்து ரொம்ப லவ் பண்ணாங்க இந்த ஃப்ரூட்டை. ஸோ எந்த அளவுக்கு ஹேட்ரட் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஃப்ரூட்டை லவ் பண்ணுறாங்க. ஸோ என்னதான் இந்த ஃப்ரூட்டில் இருக்குது, சரி இதை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவில் இது அவ்வளோ ஃபேமஸாக இருக்குது அண்ட் இது நம்பர் 1 ஃப்ரூட் இன் மலேசியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக ஒரு ஃபார்ம்லேயும் போய் விசிட் பண்ணணும், இது எங்கேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மலேசியாவில் எங்கே இந்த durian ஃபார்ம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டேருந்தும் எனக்கு இன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த durian விற்கிற இடத்துல போயிட்டு நம்ம விசாரிச்சு பார்ப்போம். ஸோ இங்கே அட்ரஸ் கிடைச்சதுன்னா நம்ம கிளம்பி அங்கே போயிடுவோம், போயிட்டு அங்கேருந்து ஒரு vlog போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் போட்டேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஃபுட் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே தேடி பார்த்தேன், பெருசாக எனக்கு வந்துட்டு எந்த ஹிண்ட்டும் கிடைக்கல. யாருமே அட்ரஸ் சொல்றதுக்கு தயாராக இல்லை. அது என்ன ரீசன் அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியல. மூசாங் கிங்னு சொன்னாங்க, டபுள் ஏனாங்க, ஏ கேட்டகரினாங்க, டபுள் ஏ கேட்டகரினாங்க, ஏ பிளஸ் கேட்டகரினாங்க, அந்த மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. பயங்கர எக்ஸ்பென்சிவும் கூட இந்த ஃப்ரூட்டு. ஸோ நான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நான் டேஸ்ட் பண்ண போறதில்ல, இங்கே அட்ரஸ் செக் பண்ண தான் வந்தேன். சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சரி வேற வழியே இல்லை, இங்கே ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி லைட்டாக நம்ம இங்கே எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு கிளம்பிடுவோம். இன்னொரு நாள் இந்த ஃபுட் மார்க்கெட்டை பற்றி கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக வீடியோ போடலாம். இப்போதைக்கு எனக்கு durian ஃபார்ம் எந்த அட்ரஸுமே கிடைக்கல. கண்டிப்பாக நான் தேட தான் போகிறேன். தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக ஒரு vlog போடுவோம். இந்த ஃப்ரூட் என்னதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். அண்ட் அந்த ஃபார்மில் போயிட்டு தான் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். இங்கே எங்கேயுமே நான் டேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ஃபார்ம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அங்கேருந்தே பறித்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் என்னோட பிளான். ஸோ ஸ்டே டியூன் கைஸ், கண்டிப்பாக நான் ஒரு durian ஃபார்மை கண்டுபிடிப்பேன். அங்கே போய் ஒரு சூப்பரான ஒரு vlog எடுப்போம். அண்ட் இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் ஒரு durian லவராக இருந்தால் உங்களோட durian எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி ஒரு durian ஹேட்டராக இருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன் உங்களுக்கு பிடிக்காதுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக்கை போடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Until then it's bye from Kannan.